வணக்கம். சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தமிழ்நாடு C G M அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு மற்றும் சென்னை தொலைபேசி மாநில சங்கங்கள், தமிழ்நாடு மாநில சென்னை தொலைபேசி சார்பில் போராட்டம் அமர்தல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு நடராஜ் அவர்கள் தலைமை வகித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு மற்றும் சென்னை தொலைபேசி மாநில பிஎஸ்என்எல் நிர்வாகமே சேவையை இணைக்கிறது. ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கங்களை அழைத்து நடத்துவதில்லை. அதனை உடனடியாக நடத்த வேண்டும். சிஎம்டி பிஎஸ்என்எல் மற்றும் இயக்குனர் ஹெச்ஆர் ஆகியோர் உத்தரவை அமல்படுத்த வேண்டும். ஊழியர்கள், அதிகாரிகள் இல்லாமல் தமிழ்நாடு மற்றும் சென்னையில் சேவைகளை தரம் உயர்த்த முடியாது. நம் உயிரினும் மேலான பிஎஸ்என்எல் சேவைகளை சீரழிக்க அனுமதிக்க கூடாது என்று கோஷமிட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய B S N L Employees Union Assistant General Secretary Chellaiah அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பிஎஸ்என்எல் பொது சேவை நிர்வாகத்தை சீரழிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. சென்னை காவல்துறையில் ஒரு லட்சம் சியூஜி இணைப்புகள் இருந்தும் அதனை சரியாக பயன்படுத்தவில்லை. இதனை தலைமை பொது மேலாளர் பார்த்திபன் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. சிஎம்டி பிஎஸ்என்எல் டெல்லியில் இருந்து சொல்லியும் இவர்கள் கேட்பதில்லை. மத்திய அரசும் இந்த நிர்வாகத்தை வழிவகை செய்யாமல் இரண்டாயிரத்தி பதினாறில் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஃபோர் ஜி சேவையை முழுமையாக வழங்கிவிட்டது. அதனால் இன்று வரை பிஎஸ்என்எல் நிர்வாகத்தால் ஃபோர் ஜி சேவையினை முழுமையாக மக்களுக்கு தர முடியவில்லை என்று கூறினார். இந்த போராட்டம் அமர்தல் நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.